விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட
ஏன்னா இது வெயிட் கூட, இது இந்த உதைப்பு கூடவா இருக்கும். பேஸ் மாடல் AK-47 கீழே ஆட் பண்ணியிருக்கு. நாங்கள் அவையே தயாரித்தது.
3 AK ரக துப்பாக்கிகளை இணைச்சி மிஷின்
ஓர் இயக்கத்தை மாற்றி கிடக்கு. ஒரு இயக்கத்துக்கு
பீரங்கியை இயக்குறதுக்கு வந்து 9 பேர் தேவையாம்.
9 பேர் வேணுமா?
இது வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது.
எங்களுடைய ஆக்களும் சண்டை அடிச்சா எங்களுடைய ஆக்களுக்கு ஒரு சில வைக்க விட்டானல்ல தானே.
அது சரி.
வச்சாலும் சரி, நாங்கள் இருக்கையில் அது அங்கே ஊரில்
எவ்வளவு கனவுகளோட இந்த ஆயுதங்களை பாவிச்சிருப்பினம், சுமந்திருப்பினம், ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் என்று போராடின ஒரு இனம் என்ன அந்த இனம் இப்போ மௌனித்து
ஆயுதங்களை சுமந்திருப்பினோம். என்ன கடைசியில் மியூசியத்தில் பார்க்க வேண்டியதாக கிடக்கு. இது உள்ளூர் உற்பத்தி, அது உலக உற்பத்தி.
தொடர்பாடலுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் வந்து இதில் வச்சிருக்கணும்.
Hello hello, main main main, இங்கே வா.
கஜும் புலி எழுதியிருக்கு பாருங்க.
வெடி மருந்து
இந்த கைத்துப்பாக்கியில் எழுதியிருக்கு வீப்பு 0075, விடுதலை புலிகள் 0075 தமிழில் வந்து பதிச்சிருக்கணும் இதில். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் திருகோணமலை நகரத்தில் நிற்கிறோம். உவர் மலையில் ஆர்மி மியூசியம் ஒன்று இருக்குது. அந்த மியூசியத்தை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த மியூசியத்துக்குள்ளே வந்து இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் எல்லாமே வந்து இருக்குது. அதில் ஒரு செக்கிங் பாயிண்ட் ஒன்று இருந்தது. அது தாண்டி வரைக்கும் இதில் ஆட்களே இல்லை.
அதுக்கு பிறகு ஒன்று, அதுக்கு பிறகு இது. அப்போ நாங்கள் வெளிப்போம் முள்ளுக்கு.
நடந்து தான் வந்து நாங்கள் நீங்கள் வாகனத்தில் வந்தீங்கன்னா உங்களோட வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து இதில் நிப்பாட்டி கொள்ளலாம். இதுக்குள்ளே உள்நுழையிறதுக்கு வந்து நாங்கள் இதில் பட்டிச்சீட்டுகளை பெறணும். அதோட உங்களுக்கு தேவையான தகவல் எழுதுமெண்டா வந்து நீங்கள் இதில் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ஆ, ஒரு டிக்கெட் 100 ரூபா.
எவ்வளோ? 100 ரூபாயா? இதுதான் இந்த டிக்கெட் பாருங்க. Hi, how was it?
Yes, interesting.
Interesting. Yeah. Where are you from?
From Switzerland.
Ah, Switzerland. What about Sri Lanka?
But yes, it's always a nice place to visit. Yes.
Ah, thank you.
Good. Thank you very much.
Yeah, sure.
Bye bye.
கூடுதலாக டூரிஸ்ட், எல்லா டூரிஸ்டும் வந்து வரிவினம் இறங்கலாம்.
அது பங்கர். ம்
ஆர்மி மியூசியத்தில் என்னெல்லாம் இருக்குன்ற மேப் வந்து இந்த இடத்துல காட்சிப்படுத்திக்கணும்.
நிற்கிறது இங்கே போகலையா? டிக்கெட் கவுண்டர்லேருந்து வந்து
இதில் இருக்கிற எல்லா இடத்துக்கும் வந்து இன்றைக்கு சுற்றி பார்க்க போகிறோம். முதலாவதாக வெப்பன்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் ரியல் தோக்கு.
ரியல் ரியல்
இதில் பாருங்க, இதிலே போட்டிருக்கிறேன் பாருங்க. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட போர் ஷாட் 12 ரக துவக்குகள்.
ஷாட்கான்ஸ்.
இதெல்லாம் வந்து
இது ஒற்றை சிலிண்டர், அது ரெட்டை சிலிண்டர்.
தானியங்கி
தானியங்கி துணை இயக்கம். இதெல்லாம் வந்து முதல் முதல் பாவிக்கப்பட்ட துவக்குகள் என்ன?
பழைய துவக்கம்.
T56 தானியங்கி துப்பாக்கி.
அது வந்து AK-47 அடுத்த மாடல் நவீனப்படுத்தப்பட்டது.
ம்
பேசிக் AK-47 இது. இதெல்லாம் AK model தான்.
ம் ம் ம்.
பாருங்க, அதில் போட்டுப்பான் AK துப்பாக்கி நவீனமயப்படுத்த. அது ஒவ்வொரு மாடல்.
ரைட் ரைட் ரைட்.
அதில் மரப்பிடி, இதில் சிங்கிள் பிடி, அதில் இரும்பு பிடி.
இந்த துவக்குகள் எல்லாம் வந்து இறுதி யுத்தத்தில் யாரோ ஒரு கையில் இருந்திருக்கு என்ன?
கிடந்து காத்தும் இருக்கலாம், தாக்கியும் இருக்கலாம்.
அந்த இது வந்து
ஏகே தான் வேர்ஷன்கள்.
ஏகேன்ற அடுத்தடுத்த வேர்ஷன். ம்
அது T81, அது T11, இது வந்து T58 VS தானியங்கி ரைஃபிள் தான் இதுக்கு.
ம்
அது வந்து கொஞ்சம் தான் வித்தியாசப்படும். அது இந்த தூரங்கள்லாம் வித்தியாசப்படும், இயக்கத்திறனும் தூரங்களும். அது இது 800 அடித்தா அது 3200 அடிக்கும். இது ஏகேஎம் வந்து ரஷ்யா மேட், இது அமெரிக்கன் மேட்.
ம். உண்மையா சொல்றியா?
இதுக்கு போட்டியாக தான் இது கொண்டு வந்தது.
சரியா.
ஆனால் இது இந்த இயக்கம் அதோட தாக்கு பிடிக்க முடியல.
ம்
ஏனண்டா அது மழை தண்ணி வெயில் எல்லாத்துக்கும் தாக்கு பிடிக்கக்கூடியது.
ம்.
இது சீனா மேட்டு, இது ஏகேன்ற ஒரு விதம் தான். நீங்கள் பேர் என்ன ஏகேன்ற அடுத்த பொசிஷன். அதாவது இது தோளில் வச்சு அடிக்கல, அது படுத்துருந்து அடிக்கும்.
ம்.
ஏன்னா இது கீழே ரவுண்ட்ஸ் கூட.
சரியா.
அதில் 36லேருந்து 60 கொள்வினா இதில் 500 எல்லாம் தூக்கி கொள்வலாம்.
ம் ம்
பெரிய பாக்ஸ், சாப்பாட்டு பெட்டி மாதிரி பாக்ஸுகளை கொள்வுறது.
ம் ம் ம்.
இந்த இதில் கொழுவிட்டு இப்படி படுத்து தான் ஸ்டாண்ட், படுத்து அடிக்க வேண்டியது.
இதில் வந்து
ஆனால் லேசாக ஹீட் ஆகாது.
ஆ உண்மையா சொல்றியா?
உண்மையாக தான்.
ம்.
அணுகுண்டை விட ஏகேத்தால் அழிஞ்சவன் தான் கூட யுத்தத்தில்.
கூட
மிஸ்டின் ரகம் இது வந்து ஸ்னைப்பர்ஸ்.
ம். ஸ்னைப்பர் வேல்
இது 1200 மீட்டர்.
தெரியுதுதான். ஆனால் மழைக்கு தண்ணி பட்டு.
ஓ இதுதான் இருக்கே செம்ம மிஷின் கன் ஆட்டோமேட்டிக்.
ம். எத்தனை புல்லட் போடலாம்?
இதில் யாருக்கு தெரியும், போட்டு பார்ப்போம். 1150 ரூபா போடலாம். ஐக்கிய ராஜ்யம் தான் போட்டிருக்கு.
அதோட போட்டிருக்கணும் பாருங்க. இயர் எத்தனை ஆண்டு கண்டுபிடிச்சது, எவ்வளோ ரேஞ்சில் சுடும், எத்தனை கிலோ அப்படின்ட்டு இந்த துவாக்கு சம்பந்தமான அனைத்து தகவலுமே வந்து இந்த இடத்துல வந்து காட்சி படுத்திருக்கணும். இதெல்லாம் வந்து தூக்குறதுன்றாலே வந்து தூக்கி கீழே.
இல்லை இல்லை, இது தூக்கி வச்சு அடிக்கலை. அடித்தா இந்த இது வந்து அடிச்சு இந்த ஷோல்டரை கலட்டும் கேட்க
ம். இல்லை, ஏகேவை ஷோல்டரில் வைக்க இதாகும்.
அது வச்சு அடிக்கிறேன். ஏன்னா இது வெயிட் கூட, இது இந்த உதைப்பு கூடவா இருக்கும்.
ம். இதில் வர
ஏன்னா இது இந்த சன்னத்தின் நீளம் கூட. இந்த கன் 13 கிலோ என்னென்ன தூக்கி வச்சு அடிக்கிறது என்னென்ன பெரிய மாவு.
ம். இதிலெல்லாம் கையால் தொடக்கூடாது என்று ஒரு இடம் போடாத பட்சத்தில் எல்லாம் கையில் வச்சு பார்த்து கொண்டிருக்கிறான்.
இதுக்கும் அதே மாடல் தான்,
ம். இதெல்லாம் வந்து இப்படி சுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த இது பண்ணியிருக்கிறோம், லொக் பண்ணியிருக்கிறோம்.
ரொட்டேட் தான். இது நிமிஷத்துக்கு 600 ரூபாய். இந்த பக்கம் இது இல்லை பார்ப்போம். ஏவுகணைகள் இந்த கண்ணீர் போய் கொண்டு போடுற மாதிரி தான். அது கிரனைட் லான்ச்சர்.
ம் ம். விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள் வந்து எல்லாமே வந்து அவை இதிலே எழுதி போட்டிருக்கணும். இதெல்லாம் வந்து விடுதலை புலிகள்கிட்ட மீட்கப்பட்ட ஆயுதங்கள்.
இதுக்கும் விடுதலை புலிகள். இது சிங்கிள் சொட்டா.
ம் ம் ம்.
இது தெரியுமா என்ன?
இது சின்னன் வச்சு அடிக்கிறது, சின்ன பொத்தி வச்சு வாழைப்பொத்தி வச்சு அடிக்கிறது.
வாழைப்பத்தி. வாழைப்பத்தி என்ன முன்னுக்கு போகிற துவக்கு இந்த லாஞ்சர் வந்து வாழைப்பத்தி மாதிரி தான் இருக்கும்.
ம்
இது ரஷ்யா மேட். இதுவும் ஷோல்டரில் வச்சு மேட் பண்ணுறது.
ம் ம்.
இது எல்லாமே தோலில் வச்சு யூஸ் பண்ணுறது, கையாளக்கூடியது.
கையாளக்கூடிய ம்
உள்ளுக்கு எல்லாமே அந்த உள்ளுக்கு கழட்டி எடுத்துட்டேன்.
இப்போ வெளியில் இருக்கிற அந்த உடல் மட்டும்தான் இருக்கு, உள்ளுக்குள்ளே இருக்கிற இதுகள் ஒன்றுமே இல்லை.
இந்த இதுக்கு இந்த இதே மாதிரி பீஸை போடுறதான்
ம் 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 வெப்பன்ஸ், ஆயுதங்கள் இருக்கிற பகுதிக்கு வந்துட்டோம்.
வெப்பன்ஸ்.
இதில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள். என்னென்ன விஷயமா?
இது AK-47 கீழே லான்ச்சர் அட் பண்ணியிருக்கு, கைவண்ணத்தில் தயாரிக்க.
ம் அப்போ அது
அதுவும் அதே மாதிரி தான், பேஸ் மாடல் AK-47 கீழே அட் பண்ணியிருக்கு.
ம் ம்
நாங்கள் அவையே தயாரித்தது. இதெல்லாம் சினைப்பர்கள் தான்,
ம் ம்
இதுவும் சினைப்பர் தான்.
ஆனால் இதெல்லாம் தயாரிக்கப்பட்டது மாதிரியே இருக்கு. என்ன பழைய எல்லாத்தையும் பார்க்க இதெல்லாம் வந்து எங்கட தயாரிப்புகள் இதில் போடல.
என்னடா பாருங்க, அதில் எதுவுமே போடலை.
இப்போ விடுதலை புலிகள் பயன்படுத்தின ஆயுதங்களில் இது இந்த நாட்டுக்குரியது, இந்த நாட்டுக்குரியதுன்னு போடவே இல்லை. ஏன்னா வந்து கூடுதலான ஆயுதங்கள் வந்து அவையிலே உருவாகி இருக்கணும்.
அது வந்து இந்த அதில் பார்த்தா இதுவும் கிரனேட் லான்ச்சர் தான்.
ம் ம் இந்த பகுதியில் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாமே வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதங்கள்லாம் எல்லா இடத்துலையும் வந்து அதை போட்டிருக்கணும்.
இதெல்லாம் ஆட்ரோலிஸ்.
ஆட்ரோலிஸ்.
ஆனால் AK-47 வச்சு என்னொன்று கண்டுபிடித்தவர்கள்.
ம்
அது இதில் கிடந்தா காட்டுறேன் பாருங்க நான் உங்களுக்கு.
ம்
இந்த 4 AKM ஒன்றா சேர்த்து ஒரு துவக்கு கொண்டு மாதிரி கட்டி வச்சுருந்தது.
ஆ
அது இருக்கு முங்கினேக்கு இங்கே.
விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட 140 mm மோட்டார் லோன்ச்சர்ஸ்.
அம்புதான், சத்தமே இல்லாமல் போய் வரும்.
ம் இது வந்து விடுதலை புலிகள் பயன்படுத்திக்கணும் பாருங்க. சின்ன ரவை என்ன?
சின்ன ரவை மெல்லிசு தான் வரும்.
ம் ம்
9 mm இல்லை, 7.62
இப்போ வெளியில் பார்த்த துவக்குகள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் இருக்குது. ஆனால் இங்கே இதில் விடுதலை புலிகள் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களில் வந்து கணக்கை மோடிஃபை பண்ணி கணக்கு அவைகளுக்கு ஏற்ற மாதிரி வந்து அந்த ஆயுதங்களை மாற்றி இருக்கணும்.
கொஞ்சம் மோடிஃபிகேஷன் பண்ணியிருக்கு. இந்த இது
இதில் ஏகேல வந்து சைலன்சர் எல்லாம் பூட்டியிருக்கு பாருங்க.
இங்கே இதை பாருங்கள், இதுவும் AKM தான்.
அதோட இந்த இந்த இதுகள்
ஆனால் என்ன மாதிரி இருக்குது, மிஷின் கன் மாதிரி இல்லை.
ம் ம் 3 ஏகே ரக துப்பாக்கிகளை இணைச்சு மிஷின்.
ஓர் இயக்கத்தை மாற்றி கிடக்கு. ஒரு இயக்கத்துக்கு 3 துப்பாக்கி ஒன்றாக இணைக்கப்பட்டது.
ம்
அதாவது T56 ரக துப்பாக்கி.
ஆ
இது ஒரு துவக்கி செய்கிற வேலையை 3 துவக்கி செய்தால் கொஞ்சம் வேகமாக தானே தொழில்படும்.
ம் ம் இதையும் பாருங்க, இதுவும் அதே மாதிரி தான்.
இதுக்கும் அதே மாடல் தான்.
ம்
இது அது அட்வான்ஸ் லெவலாக இருக்கும்.
இது மட்டும்தான் விடுதலை புலிகள் பயன்படுத்தினவையாண்டா இல்லை, இதை விட எக்கச்சக்க ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தி இருக்கிறோம். ஆனால் அவைகிட்ட இருந்து மீட்கப்பட்ட கிடைக்கப்பட்ட ஆயுதம் இது மட்டும்தான்.
என்ன மாதிரி இருக்கு அங்கால போக போக பார்க்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
ம் இந்த ரெண்டு கரையிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து லோன்ச்சஸ் தான். ஒரு ஒரு சைஸில் லோன்ச்.
ராக்கெட் லோன் சார், இது அது இந்த பெரிய வேர்ஷன்.
இதெல்லாம் வந்து என்னென்னு சொல்கிறது, தூக்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதால் ரெண்டு சில்லு லேமாஸ்டரில் வச்சு தான் கொண்டு போவினோம். என்ன
ஆனால் சர்வீஸ் போட்டால் வேலையும் போலையே.
தானியங்கி வெடிகுண்டு செலுத்தி.
வெடி குண்டு செலுத்தியும்
இதுவும் வந்து ஒரு தானியங்கி துப்பாக்கி தான். இதை முன்னால் இப்படி பார்க்குறீங்க, பின்னால் வந்து பெரிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் ரொக்கெட் செலுத்தி.
ராக்கெட் செல்
இந்த பீரங்கியை இயக்குறதுக்கு வந்து 9 பேர் தேவையாம்.
9 பேர் வேணுமா?
இந்த ஒரு அடியிலேயே வந்து எத்தனை போகுமெண்டு பாருங்க. இதெல்லாம் வந்து இறுதி யுத்தத்தில் களத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு.
எல்லா பக்கம் சுழண்டு சுழண்டு அடிக்கும் போல.
ம். இது வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது. இது வந்து மேலால் பறக்கிற விமானங்களுக்கு அடிக்க பயன்படுத்தி இருப்பினமென்று நினைக்கிறேன். இதுகளும் வந்து வானத்தில் போகிற தாக்குறதுக்கு பயன்படுத்தியிருக்கு.
அதே தான்.
இதுவும் வந்து விடுதலை புலிகள்கிட்ட இருந்து மீட்கப்பட்டிருக்கு.
இது 20 மில்லிமீட்டர் ஹரிபல், இது 30 மில்லிமீட்டர் ஹரிபல்.
ம் ம். உனக்கு வந்த உடனே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ சிப்பாயின்ற சிலை வந்து வச்சுக்கணும். என்ன தக்காளி?
ஓமண்ண, அது இது வச்சிருக்கு. நம் எங்களுடைய ஆக்களும் சண்டை அடிச்சா எங்களுடைய ஆக்களுக்கு ஒரு சில வைக்க விட்டானல்ல தானே.
ம். அது சரி.
வச்சாலும் சரி, நாங்கள் இருக்கையில் அது அங்கே ஊரில் போய் வா மகனே என்ற வண்டியாக தான்.
ம்
சாமான் கலட்டி கொட்டி கிடக்கு.
ம். இந்த ஆயுதம் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கு.
அதில் பார்த்தோம் 20, இது 25, பக்கத்தில் நிற்கிற 30, அதுக்கும் 25 20 தான் இருக்கும்.
ம் ம் ம்.
அல்டேட்டியம்
எவ்வளவு கனவுகளோட இந்த ஆயுதங்களை பாவிச்சிருப்பினம், சுமந்திருப்பினம், ஏதோ ஒரு தீர்வு கிடைக்கும் என்று போராடின ஒரு இனம் என்ன.
ஆயுதங்களை சுமந்திருப்பினம் என்ன
அந்த இனம் இப்போ மௌனித்து.
கடைசியில் மியூசியத்தில் பார்க்க வேண்டியதாக கிடக்கு.
ம்
என்னடா இந்த ஆயுதங்களுக்கான பயிற்சிகள் எல்லாம் எடுத்திருப்பாங்க.
ம். இதுவே ஒரு பகுதியை தான் இவ்வளோ நேரம் பார்த்துக்கிறோம். இதை விட எக்கச்சக்க பகுதிகள் இருக்குது. இதுவும் வந்து விடுதலை புலிகள் வந்து மீட்கப்பட்ட ஆயுதம்.
அண்ணா இதே ஒரு காப்பார் ஆட்டோ மாதிரி இல்லை, பேசிக் மாடல் மேலே ஆயுதத்தை குழி விட்டு கிடக்கு.
ம்
விடுதலை புலிகள் அமைக்கப்பட்ட 3 சக்கரங்கள் பொருத்தப்பட்ட கேஸ் ஆயுதம்.
ம். இந்த இது வாகனம் வந்து ஓடக்கூடிய ஒரு நிலைமையில இருந்திருக்கு பாருங்க.
ஆ
இதில் வந்து ஒரு இருக்கை இருந்திருக்கு. இதில் கிளச் கியர் பெடல் இருக்கு பாருங்க.
ஆ
இதில் வந்து ஒரு இயந்திரம் பூட்டி இது வந்து ஓடக்கூடிய நிலைமையில தான் இருந்திருக்கு. இதில் இந்த முதலாவது பகுதியில் வந்து ஆயுதங்கள்லாம் காட்சிப்படுத்திக்கணும். அதோட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த ஆயுதங்களுக்கு பயன்படுத்தப்பட்ட ரவைகள், மற்றது வந்து காடுகள், மற்றது தொடர்பாளருக்கு பயன்படுத்தப்பட்ட சாதனங்கள் எல்லாமே இருக்குது.
ஹெல்மெட்ஸ். இது உள்ளூர் உற்பத்தி, அது உலக உற்பத்தி.
ம்
பார்க்க விளங்குதா வித்தியாசம்?
ம். சமிக்ஞை உபகரணங்கள், அதாவது தொடர்பாடலுக்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் வந்து இதில் வச்சிருக்கணும்.
Hello hello, main main main, அலெக்சிரண்ணா அலெக்சிரண்ணா வந்துட்டீங்களா?
டேய், இதெல்லாம் எனக்கு நான் பார்த்துருக்கிறேன். பின்னால் பேக்கில் கொழி கொண்டு போய் நம்ம.
பேக்கில் கொழுவிக்கணும், அதுதான் தெரியும். இது வந்து முன்னுக்கு இருக்கும். இது வந்து இது ஒரு செட், இது ஒரு செட்.
ம். இதெல்லாம் வந்து போர்க்காலத்தில் வந்து தொடர்பாடலுக்கு பயன்படுத்தப்பட்ட.
தளத்தில் நிற்கிறவருக்கும் களத்தில் நிற்கிறவருக்குமான தொடர்பை ஏற்படுத்தின சாமான செய்தி ரேடியோ சிஸ்டம்.
ம் ம் ம். ஆமாம்.
இதை பாருங்க, பழைய காலத்து என்ன வயரண்டு பார்த்தீங்களே மாடலு.
ம் ம். என்னென்ன சாதனங்கள் ரெண்டு அப்படியோ பார்த்து கொண்டு வாங்க.
அந்த காலத்து battery charger, western jacket, helmet
Mine shoes.
வந்து நான் நினைக்கிறேன் கன்னி வெடி தர்ற மிஷினும். இங்கே வா,
கஜும் புலி எழுதியிருக்கு பாருங்க. கிரனட்ஸுகள், கிளைமோர்கள்.
இந்த வெடி மருந்து
இதை தான் அந்த வாழைப்பத்தி வாழைப்பத்தி என்று அதில் வெளியில வச்சு சொல்லி கொண்டிருக்கணும். இது
56க்கு
இதில் வந்து கை துப்பாக்கிகள் வந்து வச்சிருக்கேன் பாருங்க.
பிஸ்டல்ஸ். இது ஆட்டோமேட்டிக் கை துப்பாக்கி தானியங்கி.
இது சைலன்சர் போட்டிருக்கு, இதுக்கும் சைலன்சர் போட்டிருக்கு.
ஒன்று எழுதியிருக்கு பாருங்க,
அது ஜூம் பண்ணிடலாம் கிடக்குன்னு.
வி பூ 0075, விடுதலை புலி 0075.
ரைட், இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இந்த கைத்துப்பாக்கியில் எழுதியிருக்கு வீப்பு 0075, விடுதலை புலிகள் 0075 தமிழில் வந்து பதிச்சிருக்கணும். இதில் தமிழ் எழுத்துக்களில் படைக்கப்பட்ட கைத்துப்பாக்கிகள். இதுகள் வந்து அந்த ஆண்டனாஸ் நினைக்கிறேன்.
ஆனால் இதில் கிடக்கு, ஆனால் இதில் கிடக்கு, இதில் வடிவாக போட்டு கிடக்கு.
ஆ
எம்பி தமிழீழ விடுதலை புலி 0050.
காட்டு.
இந்த கிடக்கு.
இந்த இதில் வேறங்க இந்த கை பிஸ்டலில் வந்து இதில் இது பண்ணியிருக்கு, வச்சிருக்கு பாருங்க.
இராணுவத்துக்கு ரெண்டு பற்றியும் இருக்கு. நீங்கள் அங்கால பார்த்தீங்களவா, அது வந்து இயக்கத்துறது.
எல்லாம் கடந்து. ஆ ம்
இங்கே இருக்கு இராணுவம்.
இதுக்கு இருக்கிறது
இதுல இந்த இருக்க அந்த அது மட்டும் இயக்கத்துறது.
ஆ அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த இராணுவங்கள் பயன்படுத்தப்படுற தொப்பிகள், மற்றது வந்து காலணிகள், பாதுகாப்பு கவசங்கள், உடைகள் எல்லாமே வந்து இதில் காட்சிப்படுத்திக்கணும்.
பெலிட்ஸ் அப்படின்ற அந்த ஒவ்வொரு கலருக்கான இது.
மற்றது வந்து அவையில் தண்ணி கொண்டு வர இதுகள், ஹெல்மெட்டுகள், மற்றது இதில் இந்த பச்சுகள் எல்லாம் வந்து காட்சிப்படுத்திக்கணும் பாருங்க. என்னென்ன பதவிக்கு ஒரு ஒரு கலர் பச்சுகள் உண்டு. இது எல்லாமே வந்து இலங்கை இராணுவத்தின் சீருடைகள், உடைகள் தான் இது. இதில் வந்து பெலிட்ஸும் வந்து காட்சிப்படுத்திக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா பச்சஸ், அந்த இராணுவத்தினர் அவங்க உடையில வந்து ஒரு ஒரு பதவிக்கும் வந்து ஒரு ஒரு பச்சஸ் போட்டிருப்பீங்க தானே, அந்த பச்சஸ் அண்ட் மெடல்ஸ் வந்து இதில் காட்சிப்படுத்திக்கணும்.